ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன, இந்த பெண்மணி இந்த டிரைவரை ஏன் அடிக்கிறாங்க, இதில் யார் மேலே தப்பு அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். குவைத்தில் வாகனம் ஓட்டும் பொழுது முன்னாடி பேசஞ்சர் இருக்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக சீட் பெல்ட் போடணும். இல்லை அப்படின்னா டாக்ஸி டிரைவருக்கு ஃபைன் போடப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காத நண்பர்கள் எடுத்த உடனேயே உங்களுக்கான எல்லா டிரான்சாக்ஷன் பிரச்சனைகள், அதே போல் நீங்கள் ஊருக்கு போகிறதற்கான பிரச்சனை எல்லாமே வந்து தீர்ந்து போயிடுது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இன்னும் சில சப்ஸ்கிரைபர்கள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பதை நான் எப்படி உறுதி செய்கிறது அப்படின்ட்டு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சஹல் ஆப் அப்படிங்கிற ஆப்பு எல்லாருக்குமான ஆப். அதாவது அதில் நீங்கள் எல்லா விஷயமான எல்லா பிரச்சனைகளையுமே அதில் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபைன் இருக்கா, டிராஃபிக் ஃபைன் எதுவும் போட்டிருக்காங்களா, அதே போல் உங்களுக்கு ட்ராவல் பேன் எதுவும் பண்ணியிருக்காங்களா, அதே போல் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்கள் முடிச்சிட்டிங்களா இல்லையா அப்படிங்கிறது. ஏற்கனவே நாம் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை முடித்த வெளிநாட்டவர்கள் அதை எப்படி செக் பண்ணுறது, பயோமெட்ரிக் முடிக்கலைன்னா அதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை போய் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதே போல் ஊருக்கு போகிறதற்கு 2 நாளைக்கு முன்பு சஹல் ஆப் ஓப்பன் பண்ணி நீங்கள் எல்லா டீட்டெயிலையும், உங்களுக்கு ட்ராவல் பேன் எதுவும் இருக்கா, டிரைவராக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே எதுவும் ஃபைன் இருக்கா, இது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. சஹல் ஆப்பை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும் அதற்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் டாக்ஸி டிரைவர்களாக இருக்கிறவங்க, அதே போல் வாகனம் ஓட்டக்கூடிய நண்பர்கள், கம்பெனியாக இருந்தாலும் சரி எங்கேனாலும் சரி வாகனம் ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எச்சரிக்கையான பதிவை வந்து தற்பொழுது குவைத்தினுடைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம வாகனம் வந்து குவைத்தில் ஓட்டுறோம், முன் சீட்டில் நாம் இருக்கிறோம், பக்கத்தில் இன்னொரு சீட்டில் வந்து ஒரு நபர் பேசஞ்சரோ அல்லது உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்க பெரிய முதிராகவே இருந்தாலும் சரி முன்னாடி உட்காந்துருக்காங்கன்னா அவங்க சீட் பெல்ட் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும். அந்த மாதிரி ஒரு வேளை போடலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும். நீங்கள் சொல்லியும், அதாவது டிரைவர் சொல்லியும் அவங்க போட மறுக்கிறாங்கன்னா குவைத்தினுடைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு வேளை போடாமல் போய் கேமராவில் பதிவாகுது, குவைத்தில் ஏஐ கேமராக்கள் வந்து இருக்குது, அதில் வந்து அந்த புகைப்படத்தில் வந்து அவர் டிராஃபிக் வைலேஷன் பண்ணுறாரு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா யார் வாகனத்தை ஓட்டுறீங்களோ அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த இதுக்கு ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் வாகன ஓட்டிகளுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை இது. ஏன்னா சில டாக்ஸியில் ஓட்டும் பொழுது சில நபர்கள் வந்து வேணுக்குனே போடாமல் இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் வந்து நீங்கள் சொல்லலை அதனால் நான் போடலை அப்படிங்கிற மாதிரி உங்களையே வந்து பழி சுமத்துற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல. அதே போல் கம்பெனியில் ஓட்டக்கூடிய டிரைவர்கள், அதாவது பிக்கப் ஓட்டக்கூடியவங்களுமே வெளியிடங்களுக்கு உங்களுடைய முதிரையோ அல்லது மேனேஜரையோ அல்லது லேபரையோ யாரை கூட்டிகிட்டு போனாலும் சரி சீட் பெல்ட்டை போடும்படி கட்டாயமாக வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா தேவையில்லாத ஃபைன் உங்களுக்கு போடப்படும். அடுத்ததாக பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பல நாடுகள், குறிப்பாக கட்டார், அதே போல் UAE போன்ற நாடுகள்லாம் வந்து பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. தற்போது அது இறுதி கட்டத்தை வந்து எட்டியிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்பதற்கு முன்பாக இந்த கையெழுத்துக்கள் வந்து போடப்பட்டு ஒப்பந்தங்கள் வந்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் போர் நிறுத்தம் மற்றும் ஹமாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸ், அதாவது பணைய கைதிகள் வந்து விடுவிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. முற்றிலுமாக பலஸ்தீனில் அமைதி நிலவுவதற்கான ஒப்பந்தமாக இந்த ஒப்பந்தம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத் இதற்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து சொல்லியிருக்காங்க. கத்தாருக்கு ஒரு பெரிய பாராட்டையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்னென்னா, இவர் ஒரு டாக்ஸி டிரைவர். இவர் வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க அந்த டாக்ஸிக்கு, இந்த இடத்துலேருந்து இந்த இடம் போகணும் அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் எல்லாமே. அந்த பெண்மணி இறங்க வேண்டிய இடத்துல இறங்காமல் அந்த ஓட்டுநரை இன்னும் போக வேண்டியிருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் விடணும், இந்த இடம் இல்லை நான் சொன்னது அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட வாக்குவாதம் செய்து அந்த டிரைவரை தாக்கக்கூடிய காட்சிகள் வந்து ரொம்ப பரவலாக தற்பொழுது சமூக வலைத்தளங்கள் வந்து பகிரப்பட்டிருக்கு. இது வந்து நடந்தது துபாயாக இருந்தாலும் இது எல்லா ஓட்டுநர்களுக்கும், குறிப்பாக டாக்ஸி ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கு. ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சரி, அந்த வாகன ஓட்டியாக இருந்தாலும் சரி, இந்த கேமரா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ப்ளே பண்ணுது உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறதற்கான எடுத்துக்காட்டு தான். அந்த டிரைவர் வந்து அந்த பெண்மணியை தாக்கலை, அந்த பெண்மணியிட்ட வாக்குவாதம்லாம் வந்து பண்ணலை, ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்திருக்காப்புல. தற்பொழுது அந்த மினிஸ்ட்ரிக்கு, அதாவது யூஏஇனுடைய மினிஸ்ட்ரிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த பெண்மணி மீது கட்டாயமாக அவருடைய நடவடிக்கைக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய பேசஞ்சர்ஸ்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த டிரைவர் வந்து உணர்த்தியிருக்காரு. இந்த வீடியோனுடைய கடைசியில் அந்த வீடியோ ஒரிஜினல் வீடியோ வந்து இணைச்சிருக்கேன். கட்டாயமாக அதை பார்த்துட்டு யார் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.
Touch me. Okay.
If you not drop me my place, you can see or can touch or no, okay?
Don't touch me, ma'am. Don't touch me. Don't touch me.
Oh, why you making to that much?
Don't touch me.
Why you making to that much price?
Don't touch me. Don't touch me.
Take my place. Take my place.
This is your place, ma'am. Your location is finished here. Don't touch me, ma'am. Okay.
It's not my place here. You stupid.
This is your location that side finish.
Get the fuck. It's not my place here.
Where are you going?
It's street 4.
This is street 4. This is street 4. Ma'am. Okay.
Bitch.
Okay. Okay.
Bitch. Why you making to that much?
Okay.
Huh?